குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 18 சித்தர்கள் வரிசையில் அகத்தியர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 26. கழிந்திடுவார் பாவத்தால் என்று சொல்லும் கட்டியனால் வேத மனு சாத்திரங்கள் அழித்திடவே சொன்னதல்லால் வேறொன்று இல்லை. அதர்மம் என்றும் தர்மம் என்றும் இரண்டு உண்டாக்கி ஒழிந்திடுவார் என்று சொல்லி பிறப்பு உண்டு என்றும் உத்தமனாய் பிறப்பனென்றும் உலகத்தோர்கள் தெளிந்திடுவோர் குருக்கள் என்றும் சீடர் என்றும் சீவனத்துக்கங்கல்லோ தெளிந்து காணே. இதுதாங்க அந்த பாடல். உத்தமன் அப்படின்னா நல்லவன், சீவனம் அப்படின்னா பிழைப்பு. இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, 4 வேதங்களும் 6 சாத்திரங்களும் மனு போன்ற நூல்களும் பாவம் செய்வோர் அழிந்து போவர் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதில் இறப்பு மறுபிறப்பு இதெல்லாம் இருக்கு அப்படின்னும், உத்தமராக பிறப்பார்கள் அப்படின்னும், உலகத்தில் தெளிந்தவர்கள் குருக்கள் அப்படின்னும் சீடர்கள் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது 27வது பாடல். சும்மா நீ பார்க்கையிலே மனதையப்பா சுழுமுனையில் ஓட்டி அங்கே காலை பாராய், அம்மா நீ தேவி என்று அடங்கி பாராய், அப்பவல்லோ காய சித்தி யோக சித்தி உம்மாவும் அம்மாவும் அதிலே காணும், ஒரு மனமாய் சுழுமுனையில் மனதை ஊன்று நம்மாலே ஆனதெல்லாம் சொன்னோம் அப்பா நாதர்களில் இதையாரும் பாடார் காணே. இதுதாங்க அந்த பாடல். சும்மா அப்படின்னா வெறுமனே, கால் அப்படின்னா காற்று, சுவாசம், இப்படி ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கலாம். காயம் அப்படின்னா உடல், நாதர்கள் அப்படின்னா சித்தர்கள். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, வெறுமனே பார்க்கும்போது மனதை பார்ப்போம், மூக்கின் நுனியில் சுவாசத்தை செலுத்தி பார்ப்பாயாக, தாயே வாலாம்பிகையே என மனம் ஒடுங்கி காண்பாயாக. அப்பொழுது உடல் தூய்மையும் யோக சித்தியும் உமாவையும் வாழையையும் அதிலே காணலாம். ஒரே சிந்தையுடன் மூக்கின் நுனியில் மனதை வைப்பாயாக. என்னால் முடிந்தவரை கூறினேன், சித்தர்களில் எவருமே இதை பற்றி பாடவில்லை என்பதை காண்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது 28வது பாடல். காணுகின்ற ஓங்கார வட்டம் சற்று கனலெழுப்பி கண்ணிலே கடுப்பு தோன்றும், பூணுகின்ற இடைக்கலையில் பரம்போல் ஆடும், பொல்லாத தேகமென்றால் உருகி போகும், ஆணவங்கள் ஆனவெல்லாம் அழிந்து போகும், அத்துவித துரியாட்டம் ஆடி நிற்கும், ஊனியதோர் எழுத்தெல்லாம் தேவியாகும், ஓங்கார கம்பம் என்ற உணர்வு தானே. இதுதாங்க அந்த பாடல். கனல் அப்படின்னா மூலாக்னி, அதாவது மூலாதாரத்தில் இருக்கும் குண்டலினி சக்தி. கடுப்பு அப்படின்னா வலி, தேகம் உருகுதல் அப்படின்னா உடல் இளைத்து போதல், அத்துவிதம் அப்படின்னா இரண்டற்ற நிலை, தூண் அப்படின்னா கம்பம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டுக்கு பொருள் என்ன அப்படின்னா, உணர்கின்ற நாத வட்டத்தில் மூலாக்னியை மேல் எழுப்பும் போது கண்ணில் வலி உண்டாகும், பொருந்தும் இடைக்கலையில் ஒளி போல் ஆடும், யோகம் கைகூடினால் உடல் மெலிந்துவிடும். சித்தால் ஆணவம் முழுவதும் அழிந்துவிடும். பரமான்மாவையும் சீவான்மாவையும் இணைக்கும் சுத்த நிலை வந்தடையும். ஊன்றிய எழுத்தெல்லாம் உண்மையாகும். ஓங்கார தூணின்ற உணர்வுதானே. யோக நிலை கைகூடினால் நான் என்னும் ஆணவம் முழுமையும் அழிந்து யாவும் கைகூடும் அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது 29வது பாடல். உணர்வென்றால் சந்திரனில் ஏறி பாவி ஓடியாங்கே தலையென்ற எழுத்தில் நில்லே அணுவென்றால் மனையாகும் சிவனேயுச்சி அகாரமென்ன பதியுமென்ன சூட்சமாகும் கணுவென்ன விற்புருவ மகண்ட வீதி கைலாயமென்றதென்ன பரத்தின் வீடு துணுவென்ற சூரியன் தன் நெருப்பை கண்டு தூணென்ற பிடரியிலே தூங்கு தூங்கே. இதுதாங்க அந்த பாடல். பாவி அப்படின்னா பரவி, பரம் அப்படின்னா சிவபெருமான், பிடரி அப்படின்னா கழுத்து. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, உணர்வை சந்திர மண்டலத்தில் செலுத்தி நிலை கொண்டு அங்கே ஓடி ஆ என்ற யா எழுத்தில் நிலை கொள்வாயாக. அணுயாவும் கூடி வீடானது அவ்வீட்டில் சிவமே உச்சியாகும். சிவமோ சூட்சுமமானது. இரு புருவ மத்தி அகன்ற வீதியாகும். கைலாயம் என்பது சிவனின் இல்லம் ஆகும். உள்ளோசையான கழுத்தில், அதாவது பிடரியில் தங்குவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பாடல் 30. மூவெழுத்தும் ஈரெழுத்தும் ஆகி நின்ற மூலமதை அறிந்துரைப்பேன் குருவுமாகும். ஊவெழுத்துக்குள்ளேதான் இருக்குதப்பா உணர்வதுவே கண்டறிந்தோன் அவனே ஆசான். யாவருக்கும் தெரியாதே அறிந்தோம் என்றே அவரவர்கள் சொல்லுவார்கள் அறியா மூடர். தேவரோடு மால் அயனும் தேடிக் காணார் திருநடனம் காண முத்தி சித்தியாமே. இதுதாங்க அந்த பாடல். மூவெழுத்து அப்படிங்கிறது சிவாய அப்படிங்கிற 3 எழுத்துக்கள், ஈரெழுத்து அப்படின்னா நம அப்படிங்கிற 2 எழுத்துக்கள், ஊ எழுத்து அப்படிங்கிறது சக்தி அப்படிங்கிற எழுத்து, மால் அப்படின்னா திருமால், அயன் அப்படின்னா பிரம்மன், முத்தி அப்படின்னா வீடு பேரு. அப்போ இந்த பாட்டுக்கு பொருள் என்ன அப்படின்னா, சிவாய என்ற 3 எழுத்தாகவும் நம என்ற 2 எழுத்தாகவும் நிலை கொண்ட ஆதியை தெரிந்து குருவாக எண்ணி சொல்லுகின்றேன். உணர்வானது உ என்ற சக்தி எழுத்தில் அமைந்துள்ளது. இதை உணர்ந்து அறிபவனே குரு ஆவார். அறிவற்றவர்கள் இதனை அறிந்தோம் என்பார்கள். தேவர்களும் திருமாலும் பிரம்மாவும் தேடியும் சிவபெருமானின் அடிமுடியை காண முடியவில்லை. அப்படிப்பட்ட சிவாய நம என விளங்கும் அவரின் திருநடனம் கண்டால் வீடு பேறு கைகூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். உங்களுக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 7வது வீடியோல சந்திக்கலாம். Thank you.